Edappadi Palaniswami அந்த அளவுக்கு அசைக்க முடியாத தலைவர் ஆயிட்டாரு.
அசைக்க முடியாத தலைவர்ன்றது இப்போதைக்கு அவர் கையில கட்டுப்பாடு இருக்குது.
அதனால் அதிகாரத்தினால் மட்டும்.
அதிகாரத்தால. அவரை நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அவர் எதிர்க்கிறவங்க கூட அதிகாரப்பூர்வமாக ஏன் அவரை எதிர்க்க மறுக்கிறாங்க? அவர் மேலே விமர்சனம் இருக்குது, வருத்தம் இருக்குது. sengottaiyanோட கருத்து தான் அதிமுகவில் edappadiயை சுற்றி இருக்கக்கூடிய 90% தலைவர்களோட கருத்து.
ம்.
90% தலைவர்களோட கருத்து, edappadi கூட நிற்கிறவங்களோட கருத்து sengottaiyan கருத்து தான். அவங்க பேச மறுக்கிறாங்க, ஒருத்தர் கூட பேச மறுக்கிறாங்க. அமித்ஷா கூப்பிட்டு பேசுகிறாரு, அவர் இறங்கி வர மறுக்கிறாரு. இறங்கி வர மறுக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு இந்த தலைவர்களால் போக முடியல. நீங்கள் சொல்கிறது தப்புங்க, எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுங்கன்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. விருப்பம் தான் போங்கன்றார் அவர்.
ம்.
அவங்களால போக முடியல. சரி நீங்களே முடிவு பண்ணுங்கன்றாங்க. இதுதான் அவருடைய பலம். அதனால தான் அமித்ஷாவால் பெருசாக அசைக்க முடியல. இல்லாட்டி அமித்ஷா அசைச்சு பார்த்துருப்பாரு. சரி edappadiயை நகர்த்திட்டு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கும் velumani தலைமையில் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா, அதிகாரம் velumani கையில் வந்து அவருக்கு அந்த அளவு ஆதரவு இருக்கணும்ல, இல்லையே.
ம்.
இங்கே தான் பிரச்சனை. அதுதான் இன்னைக்கு edappadiயோட பலம். இன்னைக்கு அவருடைய பலன்றது அதுதான்.